தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். கடைசியாக முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க காளியம்மாள் அக்கா இந்த பிரச்சனைக்கு. அதாவது சீமான் அவர்கள் பிசுறுன்னு சொன்ன ஆடியோ வச்சு எவ்வளவு நாள் அந்த கண்டென்ட்டை ஓட்ட முடியுமோ ஓட்டி அந்த கண்டென்ட்டுக்கு வந்து கடைசியாக முற்றுப்புள்ளி, நெத்தி பொட்டில் முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க காளியம்மாள் அக்கா அவர்கள். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடியோ வந்த கொஞ்ச நாளில், அதாவது ஆடியோ வந்த அன்றைக்கி ஈவினிங்கே சீமான் அவர்களுக்கு காளியம்மாள் அக்கா மெசேஜ் பண்ணியிருக்காங்க, அண்ணா இந்த மாதிரி ஒரு ஆடியோ வந்திருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சீமான் அவர்கள் ரிப்ளை பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சண்டிகரில் இருக்கேன், ஷூட்டிங்கில் இருக்கேன், நான் வந்த உடனே உனக்கு இதை பற்றி கிளியராக பேசுகிறேம்மா, நான் உன் அண்ணன் உன் கூட எப்பயுமே இருப்பேன், அண்ணன் வந்து உன் கூட தான் இருக்கேன், நீ எதையும் போட்டு மனசை குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஒரு ஆடியோ அனுப்பிட்டு முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் சண்டிகர்லேருந்து வந்த உடனே சீமான் அவர்கள் ஸ்டேஜில் ஏறி அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி சீமான் அவர்கள் நடுவில் காளியம்மாள் அக்கா பிறந்த நாளைக்கும் ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அதில் சொல்லும்போது முதன்மை தளபதி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துல வந்து சொல்லியிருந்தாரு. அதையும் தாண்டி வந்து இந்த ஆடியோ பிரச்சனைக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பேச முடியுமோ எல்லாரும் பேசுனீங்க. அதுக்கு காளியம்மாள் அக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோ நான் வளர்றது வந்து கட்சியில் இருக்கிறவங்களுக்கு இல்லை, வெளியே இருக்கிறவங்கள, அதாவது காளியம்மாளை கட்சியிலேருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு கடுப்பாகுது, அதுதான் இதுக்கு முழு முற்றமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சீமான் அவர்களுமே சொல்லியிருந்தாரு அப்படின்ற மாதிரி வந்து அக்கா காளியம்மாள் சொல்லியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க, கட்சியில் இருக்கிறவங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே வெளியே சுற்றிட்டு இருக்கிற ஊடகவியலாளர்கள், திமுகவியலாளர்கள் தான் மட்டும்தான் இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக வச்சுட்டாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதுக்கப்புறம் கலந்தாய்வில் சீமான் அவர்கள்கிட்ட வந்து காளியம்மாள் அக்கா வந்து அந்த ஆடியோ பற்றி அவரே பேசி அதுக்கான ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி காளியம்மாள் அக்கா வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்றது தெரியல. அண்ணன் நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. உங்களுக்கு என்னென்னா, சிவசங்கரும் சரி நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறணும், அதே மாதிரி காளியம்மாள் அக்காவும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறணுன்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும் தான் அவங்க எல்லாருக்குமே இருக்குது. அதையும் தாண்டி உங்களுக்கு அந்த எண்ணத்தை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழு முழிச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். மற்ற கட்சிகள் போல் நாம் தமிழர் கட்சி கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் பேசினா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. கடைசியாக நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி முற்றுப்புள்ளியை சீமான் அவர்களும் காளியம்மாள் அக்கா அவர்களும் இந்த பிரச்சனைக்கு வச்சுட்டாங்க. இனிமேல் இந்த பிரச்சனையை பேசாமல் அவன் கடந்து போங்கடா அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதையும் தாண்டி எனக்கு பதவி ஆசை கிடையாது, நான் நாம் தமிழர் கட்சியோட தலைமைக்கும் ஆசைப்படலை, பொதுச் செயலாளருக்கும் ஆசைப்படலைன்றதையுமே காளியம்மாள் அக்கா நெத்தி போட்டில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பற்றி யாரும் பேச வேண்டாம் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.